நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள் ஆரம்பம். பிரபல பாடசாலை தரம் ஐந்து மாணவன் செய்த செயல். போராட்டத்துக்கு தயாராகும் நாடாளுமன்ற ஊழியர்கள். புதிய அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் கருணாவின் நெருங்கிய சகா. தென்னிலங்கையைச் சேர்ந்த அரசியல் கட்சிகளின் இளம் தலைவர்கள் யாழ் விஜயம். கிளிநொச்சியில் தமிழ்ச் செல்வனுக்கு ஈகச்சுடர் ஏற்றி மலர் அஞ்சலி. மட்டக்களப்பு எல்லையில் பௌத்த வழிபாட்டு தலம் கொந்தளிக்கும் தமிழ் எம்பி. எம்பிக்களுக்கு பாதுகாப்பு கைவிரித்தது அரசாங்கம். முள்ளியவளை மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழுவினரால் நேற்றைய தினம் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு சிரமதான பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. முள்ளியவளை மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழு உறுப்பினர்கள் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், கரைதுறைப்பற்று பிரதேசபை உபதவிசாளர் அனோஜன் மற்றும் பிரதேசபை உறுப்பினர்கள், மாவீரர்களின் உறவினர்கள் என பலரும் இணைந்து துயிலுமில்ல வளாகத்துக்கு சென்று சுடரேற்றி அஞ்சலி செலுத்தியதை அடுத்து சிரமதான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பணிக்குழு தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று அங்கு இடம்பெற்றது. அந்த கலந்துரையாடலில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய மாவீரர் எழுச்சி நாள் நினைவேந்தலை முன்னிட்டு புதிய நிர்வாகக்குழு தெரிவு செய்யப்பட்டதோடு அந்நிகழ்வை எவ்வாறு சிறப்பாக நடத்துவது என்பது குறித்தும் விரிவான பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. கலந்துரையாடலில் பலரும் தங்களது கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். இதில் பணிக்குழுவின் தலைவராக விஜிந்தன் தொடர்ந்தும் செயல்பட வேண்டும் என பலர் ஒருமித்த கருத்தை தெரிவித்திருந்தனர். அவரின் தலைமையிலேயே பணிகள் சிறப்பாக நடைபெறும் எனவும் அங்கிருந்தோர் தெரிவித்திருந்தனர். அதேவேளை ஏனைய நிர்வாக உறுப்பினர்களும் புதியதாக தெரிவு செய்யப்பட்டனர். துயிலும் இல்லத்தின் வரவு செலவு அறிக்கைகள், சிரமதான பணிகள் மற்றும் எதிர்வரும் நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. மேலும் வரும் புதன்கிழமை காலை எட்டு மணிக்கு துயிலுமில்ல துப்புரவு பணி மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அதற்கான ஒத்துழைப்பை அனைவரும் வழங்குமாறும் பணிக்குழுவினர் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
எந்த நாட்டிலும் விமானங்கள் வச்சு தாக்கப்பட்ட இயக்கம் என்றால் விடுதலை புலிகள் தான். இது இந்த எத்தனையோ நாடு இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை நாங்கள் வளர்த்த நாங்கள், அப்படிப்பட்ட வீராங்கனைகளை வளர்த்த நாங்கள். இன்றைக்கும் கடற்புலிகளை பற்றி உலக நாடு முழுக்க கதைக்குது. இதை பார்த்து தான் இன்றைக்கு அமெரிக்கா, ரஷ்யா கூட சில வேலிகளை புலிகள்கிட்ட கொப்பியத்தான் வச்சு செய்யுது. அது வல்லரசாக இருக்கலாம், என்னவா இருக்கலாம். அப்படிப்பட்ட இடத்தை நாங்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த நிகழ்வை அவர் பெருசு இவர் பெருசு இல்லாமல் வந்து மீண்டும் சொல்கிறேன், எனக்கு நீங்கள் பதவி தர என்று நான் பெறேன். புள்ளையோ சரியோ. ஆகவே இதிலே ஏதும் நான் கருத்து புள்ளையா சொல்லியிருந்தால்
விஜிந்தண்ண சும்மா ஒரு தரமான முறையில் செய்கிறார். நல்ல இளைஞரை வழி நடத்தி சிறப்பான முறையில் எங்களோட மாவீரர் விழா ஒரு வருடம் சிறப்பான முறையில் நடக்குது.
அது எங்களோட எண்ணெய் செக்கு யோகண்ணேட்ட எண்ணெய் ஒரு தரட்ட துணி வேண்டி முள்ளு பத்தேகம் உள்ளட்டு செய்ததில் முதல் நபர் நான். அசந்த ரெண்டு மூணு வடியில் இல்லை இதில் வச்சுருந்தேன் யூட்சன் இந்த பேரும் இன்றைக்கும் இருக்கிறேன். இன்றைக்கும் என்னுடைய கருத்து, நான் எனக்குள்ள சண்டை பிடிக்கிறதுக்கு நான் தயார். ஆனால் துயிலும் இல்லத்தில் வந்து ஆறு பொறுப்பில் இருந்தாலும் இன்று ஏழு நாள் பணி இங்கே தொடர்ந்து இருக்கு.
இந்த நிர்வாகத்திலேயாவது நாங்கள் ஒரு புதிய நிர்வாகமாக தெரியணுமெண்டா இதில் இல்லாத கருத்தையும் கேட்டு ஒரு நிர்வாகம் தெரிவு செய்து பொருளாளர்கிட்ட உதாரணத்துக்கு நான் ஒரு ஆயிரம் தென்னம்பிள்ளை கொடுத்தாலும் அதை எழுதி போட்டு அவர் பொருளாக வந்தோன்னு சொல்லட்டும் முறையில் கொண்டு போவோம். இதில் ஒரு தரையும் வெளியில் விட்டு நாங்கள் வெளியில் ரெண்டு நாலு பேர் விமர்சித்து, நான் நினைக்கிறேன் போன வருஷம் அஞ்சு பேர் இந்த துயிலுமில்லத்தை சாட்டி வேண்டிய நாட்கள் இருக்குது. இந்த அஞ்சு பேரும் இதில் இல்லை.
கவனம் செலுத்துவோம், அவற்றை சரி செய்வோம். சரியல்லோ, நாங்கள் ஒரு புதிய கட்டமைப்பை உருவாக்கி ஒற்றுமையாக பயணிப்போம். சரியல்லோ?
தெளிவில்லை. அந்த தெளிவை இதுக்கு புற உள்ள காலத்துல தெளிவா செய்யுங்க.
ஒரு சொல்ற மாதிரி அங்க நடத்தலாது. அங்க காசு கொடுக்கிறவன் இங்க இதுக்கு தான் அவனை கண்டவன்
தெரியாமலுக்கு
அத அத கண்ட்ரோல் பண்ணலாம். துயிலுமில்லத்தை காட்டி வாங்குறவங்களுக்கு கொண்டு வந்து தர போறானுங்க.
இல்ல இல்ல பொறுங்க பாருங்க ஒரு நிமிஷம். எல்லாட்ட கருத்தும் இதுதான். இதுல வேற யாரும் எடுக்கிற ஆட்ட பேரும் பாரு இல்ல, பின்னால எடுக்கிற ஆட்டையும் பாரு இல்ல, தலைவர் என்ற பேர்ல
இல்ல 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 ஏனண்டா நாங்கள் சரியோ இப்ப வந்து நின்னோன்னு அதான் பழைய ஆக்கள் இருக்குதான் ஆகணும். இப்ப வாராங்க சேர்ந்து வாங்க.
விளங்க இல்லையா? இன்னும் இருக்கட்டும்.
ஏரியால ஒரு நிக்கா ஓடிடுவீங்க. போர்ட்ஸுக்கு போய் வர்றது நாங்கள்.
நான் பயத்துல கொஞ்சம் காலம் வேற இல்லை. அதுக்கு நீ பயந்து இல்லாம என்ன எங்கட உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு செய்தார்கள் அவையெல்லாம் அவையில நாங்கள் கலைச்சு
ரெண்டு முக்கியமான பதவி இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான மாவீரர் நாள் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக புதிய நிர்வாகம் ஒன்று தெரிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையிலே செயலாளராக ரவீந்திரன் அவர்களும், தலைவராக விகிந்தன் அவர்களும், பொருளாளராக ஜூட்சன் அவர்களும், உபதலைவராக அனோஜன் அவர்களும், உப செயலாளராக அமலன் அவர்களும், ஏனைய உறுப்பினர்களாக மைந்தன், ஜெகன், ரவிகரன், கிளி, நந்தீஷ், ராகுலன், காண்டி, கதீஷ், வசந்தராசா, அயன்,
நான் என்ன இந்த
விது, ஐந்தன், சிவனேசன் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டார்கள்.
என்னண்டா
இங்கே ஞாபகப்படுத்தினது இந்த
வந்த நான் என்ன நிர்வாகத்துக்கு தெரிஞ்சு ஓட்டிய உண்மையில முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லத்தடியில் இன்று ஒரு ஆரம்ப கட்ட சிரமதான பணியும் புதிய நிர்வாக தெரிவும் நடைபெற்றது. ஒற்றுமையாக பல பேர் வருகை தந்து மிகச் சிறப்பாக ஒரு நல்ல செயல்படக்கூடியவர்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். இந்த வகையில் அனைவருக்கும் நன்றியை சொல்லுவதோடு, முல்லைத்தீவில் தான் மாவீரர் துயிலும் இல்லங்கள் மிக அதிகம் என்று எல்லோரும் சொல்லுவார்கள், உண்மையும் அதுதான். அந்த வகையில் நான் ஏற்கனவே சில நாட்கள் அப்படி எல்லா இடமும் போய் திரிந்ததில் எல்லா மாவீரர் துயிலும் இல்லமும் மிகச் சிறப்பாக தங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு எங்களுடைய உறவுகளுக்கான அந்த நினைவு கடமையை, நினைவேந்தல் கடமையை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நிறைவான பணிகளை எல்லோரும் செய்து கொண்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. இந்த வகையில் மாவீர மாவீரர்களுடைய கனவுகள் நிறைவேற வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஈடுபடும் எம்முடைய மக்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நான் விடைபெறுகின்றேன்.
நாங்கள் இன்று முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நிகழ்வுக்கான புதிய நிர்வாகத்தினையும் சிரமதான பணியையும் ஆரம்பிச்சிருக்கின்றோம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்குரிய புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த முறை மாவீரர் நாளை எவ்வாறு கொண்டு செல்லலாம், எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என பல்வேறுபட்ட விடயங்கள் முன்வைக்கப்பட்டு அதற்கான தீர்வு எட்டப்பட்டிருக்கின்றது. இதிலே மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, எல்லோரும் சேர்ந்து நாங்கள் இந்த புனித பயணத்திலே எல்லோரும் இணைஞ்சு மிகவும் உணர்வுபூர்வமாக எழுச்சிகரமாக இந்த நிகழ்வை கொண்டு செல்ல வேண்டும். அதற்காக மக்களுடைய ஒத்துழைப்பையும் இந்த பணிக்குழுடைய ஒத்துழைப்பையும் வேண்டிக் கொள்வதோடு மிகவும் சிறப்பான முறையில் நான் நினைக்கின்றேன் உங்களுக்கு வழமை போன்று போக்குவரத்து வசதிகளெல்லாம் ஏற்பாடு செய்தரப்படும். நிச்சயமாக எங்களுடைய மாவீரர்களுடைய நினைவுகளை சுமந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் எங்களுடைய மாவீரர் நாள் நிகழ்வு முள்ளியவளை துயிலும் இல்லத்தில் மிக எழுச்சிபூர்வமாக நடக்கும் என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றோம் பணிக்குழு சார்பாக. நன்றி.
ஒரு பிரபல பாடசாலையில் தரம் ஐந்தில் கல்வி கற்கும் மாணவன் தனது புத்தக பையில் போதைப் பொருளை எடுத்து செல்வதாக ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பேலியகுடையில் உள்ள வித்லங்கா மகா பிரிவினாவில் நடந்த விழாவில் நேற்று கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தரம் ஐந்து மாணவன் பைக்குள் போதைப் பொருளை எடுத்துச் செல்வதை சக மாணவர்கள் அவதானித்து அது தொடர்பில் வெளியே கூறியுள்ளனர். இதனையடுத்து குழந்தையின் பையில் போதைப்பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த குழந்தையின் தந்தை போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். தாய் உயிருடன் இல்லாததால் குழந்தை மூலம் போதைப்பொருள் விற்பனை செய்தது தெரிய வந்துள்ளது என்று ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் வட்டார அமைப்பாளர்களுடனான கலந்துரையாடல் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட அலுவலகமான அறிவகத்தில் நடைபெற்றுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வனின் திருவுருவப்படத்திற்கு ஈகச் சுடர் ஏற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் வட்டார உறுப்பினர்களுடன் மாவீரர் நினைவேந்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது கருத்தரித்த ஸ்ரீதரன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்புக்காக துப்பாக்கி கோருவது தொடர்பாக கேட்டபோது நாட்டில் ஒரு அச்ச சூழ்நிலை உள்ளதாக ஜனாதிபதியே குறிப்பிடுகின்றார். நீதிமன்றம் வருவோர்களே சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். பிரதேசபை தவிசாளர்கள் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். போக்குவரத்து பாதையில் கூட எதுவும் நடக்கலாம் என்ற அச்சம் உண்டு. அரசாங்கத்தின் போதைப்பொருளுக்கு எதிரான நடவடிக்கையை நாம் வரவேற்கின்றோம். போதைப்பொருள் பாவனை என்பது தென்னிலங்கைக்கு மாத்திரமல்ல, வடமாகாணத்திலும் உள்ளது. இதனால் பெருமளவு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. போலீஸ் பாதுகாப்பு அல்லது துப்பாக்கி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்பது அவர்களின் தனிப்பட்ட உரிமை. இரண்டாயிரத்தி பத்து நாடாளுமன்ற உறுப்பினராக முதன் முதலில் தெரிவு செய்யப்பட்ட போது எனக்கு துப்பாக்கி வழங்கப்பட்டது. அதனை குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பின்பு மீள ஒப்படைத்துள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார். சபாநாயகரால் நியமிக்கப்பட்ட குழுவால் தயாரிக்கப்பட்ட நாடாளுமன்றத்தின் நிர்வாகம் மற்றும் சம்பள மறுசீரமைப்பு தொடர்பான குழு அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற ஊழியர்கள் வரவு செலவு திட்ட அமர்வு நடைபெறும் முக்கியமான காலகட்டத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தயாராகி வருகின்றனர். நாடாளுமன்றத்தில் உள்ள ஒன்பது திணைக்களங்களும் ஏற்கனவே சபாநாயகரிடம் தமது எதிர்ப்பை பதிவு செய்துள்ள நிலையில் இந்த துறைகளில் பணிபுரியும் சுமார் எண்ணூற்றி ஐம்பது ஊழியர்களில் பெரும்பாலானோர் வேலைநிறுத்தம் செய்வது என முறைசாரா அளவில் உடன்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற அனுபவம் இல்லாதவர்களால் முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ளாமல் அந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் இது நடைமுறைப்படுத்தப்பட்டால் தங்களுக்கு கடுமையான அநீதி இழைக்கப்படும் என்றும் ஊழியர்கள் வாதிடுகின்றனர். எனவே வரவு செலவு திட்ட விவாதம் நடைபெறும் முக்கிய காலத்திலேயே இந்த எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் ஆலோசித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்க்கட்சி எம்பிக்கள் உடனடி பாதுகாப்பை வழங்குமாறு கோரிக்கை விடுத்த போதிலும் எம்பிக்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது குறித்து அரசாங்கம் பொதுவான முடிவை எடுக்கவில்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். எந்த ஒரு எம்பிக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட்டால் அதை செய்வதற்கு முன்பு அவரது உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் உள்ளதா என்பதை விசாரிப்பது அவசியம் என்றும் கூறினார். இருப்பினும் நாட்டில் எம்பிக்களுக்கு பெரிய அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என்றும் அத்தகைய அச்சுறுத்தல் இருந்தால் அவர்கள் சில குழுக்களுடன் ஒப்பந்தங்களை கொண்டுள்ளனர் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் சாணக்கியன், ராசமாணிக்கம் போன்ற எம்பிக்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பது தெரிய வந்ததால் அவர்களுக்கு ஏற்கனவே தேவையான பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
Trincomalee துறைமுகத்திலிருந்து மன்னாருக்கு காற்றாலையை ஏற்றிச் சென்ற வாகனம் நேற்று துறைமுகத்தின் வெளிப்புற வாயில் அருகே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இவ்வாறு வாகனம் விபத்துக்குள்ளானதால் திருகோணமலை துறைமுக வளாகத்தில் உள்ள புத்த கோவில் மற்றும் ஒரு கொள்கலன் கட்டடத்திற்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் வாகனத்தின் ஓட்டுநர் மற்றும் பயணி காயமடைந்துள்ளார். அண்மை காலமாக குறித்த துறைமுகத்தில் இருந்து மன்னார் நோக்கி காற்றாலை எடுத்துச் செல்லப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மன்னாரில் காற்றாலை அமைப்பதற்கு மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் வாழுகின்ற மட்டக்களப்பு எல்லைப்புறத்திற்கு பிக்குமார் வந்து அங்குள்ள நெடியகல்மலை எனும் பகுதியில் பௌத்த மத வழிபாட்டுத் தலம் ஒன்றை அமைப்பதற்குரிய செயல்பாட்டில் ஈடுபட்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு மாகாணத்தில் முன்னாள் ஆளுநராக இருந்த அனுராதா ஜஹம்பத் காலத்தில் அந்த ஆளுநர் மக்களுக்கு சேவை செய்த காலத்தை விட பிரச்சனைகளைத்தான் உருவாக்கி கொண்டிருந்தார். அந்த வரிசையில் இந்த நெடியல் ஹல்மலை பகுதியில் அவருடைய நிர்வாக காலத்தில்தான் இந்த பௌத்த மத வழிபாட்டு தலம் ஒன்றை உருவாக்குவதற்கான சூழலை ஏற்படுத்தியிருந்தார். பௌத்த மக்கள் வாழும் இடங்களில் பௌத்த வழிபாட்டு தலங்கள் அமைவது சாதாரண விடயம். இந்து மக்கள் வாழுகின்ற பகுதியில் அவருடைய வழிபாட்டு தலங்களும், கிறிஸ்தவ மக்கள் வாழுகின்ற பகுதியில் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களும், இஸ்லாமிய மக்கள் வாழுகின்ற பகுதிகளில் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களும் அமைவது இயற்கையானது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது நியாயமானதும் கூட. ஆனால் எந்த ஒரு பௌத்த சிங்கள குடிமகனும் வாழ்ந்திராத இடத்தில் அந்த நெடிய ஹெல்மலை எனும் இடத்தில் பதினைந்து கிலோமீட்டருக்கு அப்பாலிருந்து வந்து பௌத்த துறவிகள் அந்த இடத்தில் பௌத்த வழிபாட்டுத்தலம் ஒன்றை அமைத்து கொண்டிருக்கின்றார்கள். இது கடந்த காலத்தில் இந்த மாவட்டத்தில் இரண்டு இராஜாங்க அமைச்சர்கள் இருந்திருந்தவர்கள். அவர்களுடைய காலத்தில் இது ஆரம்பிக்கப்பட்டது. அவர்கள் இராஜாங்க அமைச்சர்களாக இருந்த காரணத்தினால், அரசாங்கத்தின் சலுகைகளை பெறுகின்றார்கள் என்ற காரணத்தினாலும் இந்த விடயங்களை அவர்கள் கண்டும் காணாதது போல் இருந்து விட்டார்கள். இப்போது இருக்கின்ற ஆட்சியில் கூட அதன் தொடர்ச்சி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. வன இலாகாவுக்கு சொந்தமான அந்த பகுதியை குறித்த வன இலாகா பிரிவினர் உரிய இடத்தை பௌத்த வழிபாடு அமைப்பதற்குரிய அனுமதியை வழங்கியிருக்கின்றார்கள். இப்போது சர்வசாதாரணமாக அங்கு அந்த பௌத்த வழிபாட்டுத்தலம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு பௌத்த துறவிகள் வந்து செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. காலப்போக்கில் அவர்கள் தங்குவதற்குரிய விடுதிகள் அனைத்தும் அமைக்கப்படும். பின்னர் அவர்களை பராமரிப்பதற்கும் சேவை செய்வதற்குரிய சிங்கள மக்களை குடியேற்ற வேண்டிய தேவையும் ஏற்படும். அவற்றுக்கும் ஏதும் பிரச்சனைகள் ஏற்படும் வகையில் அங்கு பாதுகாப்பும் வழங்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இராணுவ கட்டமைப்பு அமைக்க வேண்டிய நிலையும் ஏற்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் அழைப்பின் பேரில் தென்னிலங்கையைச் சேர்ந்த அரசியல் கட்சிகளின் இளந்தலைவர்கள் நேற்றைய தினம் அச்சுவேலி கைத்தொழில் பேட்டைக்கான விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர். பதினாலு அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இளம் அரசியல் தலைவர்கள் குழு குறித்த விஜயத்தினை மேற்கொண்டிருந்தது. இந்த விஜயத்தின் போது வடக்கு மாகாண மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கள விஜயங்கள் மேற்கொள்ளும் நோக்கத்துடன் வருகை தந்த குறித்த குழுவினர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து காங்கேசன்துறை வரை புகையிரதத்தில் பயணித்து காங்கேசன்துறை துறைமுகம், மயிலிட்டி கடற்தொழில் துறைமுகம் மற்றும் பலாலி விமான நிலையம் ஆகியவற்றுக்கு சென்று அங்குள்ள அபிவிருத்தி நிலைமைகள் தொடர்பாக ஆராய்ந்துள்ளனர். அச்சுவேலி கைத்தொழில் பேட்டைக்கு நேற்றைய தினம் விஜயம் மேற்கொண்டு கைத்தொழில் நிலைமைகள் தொடர்பில் பார்வையிட்டுள்ளனர். வடக்கின் பொருளாதார நிலைமைகள் தொடர்பாக ஆராயும் முகமாகவும் குறித்த விஜயம் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு கிரான் பகுதியில் புதிய அரசியல் கட்சி ஒன்றை உருவாக்குவதற்கான வேலை திட்டங்கள் மிக வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதில் பெரும்பாலான முன்னாள் போராளிகள், முன்னாள் தளபதிகள் மற்றும் தேசிய உணர்வாளர்கள் இணைந்து புதிய கட்சியின் தலைமையகத்தை நிறுவுவதற்கான பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். மாவீரர் வாரத்தை முன்னிட்டு குறித்த கட்சியை தேசிய அரசியல் கட்சியாக அங்குரார்ப்பணம் செய்வதற்கான ஆரம்ப நடவடிக்கைகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. இதனிடையே கட்சியின் தலைமைச் செயலகத்தை திறந்து வைப்பதற்கான ஏற்பாடுகளும் தீவிரமடைந்துள்ளன. தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் கட்சியின் கருணாவுடன் இணைந்து அவருடைய கட்சிக்கு எதிராக அவர் இருக்கின்ற அதே கிரான் மண்ணிலேயே மாவீரர் குடும்பங்களின் ஆதரவு மற்றும் முன்னாள் போராளிகளின் ஒத்துழைப்புடன் புதிய அரசியல் சக்தியை உருவாக்கும் முயற்சி முன்னெடுக்கப்படுகின்றது. தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் முன்னாள் உபதலைவரும் அம்மான் படையணியின் தலைவருமான ஜெயா சரவணா தலைமையில் புதிய கட்சி உருவாக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக ஜெயா சரவணன் அவர்களிடம் தொடர்பு கொண்டு வினவிய போது, தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் உபதலைவர் மற்றும் அடிப்படை உரிமை பதவியிலிருந்து அக்கட்சியில் நீண்ட தூரம் பயணிக்க முடியாது என்பதை உணர்ந்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து உத்தியோகபூர்வமாக விலகியிருக்கின்றேன். தற்போது புதிய கட்சியை புதுப்பொலிவுடன் ஆரம்பிக்க தேவையான முன் ஏற்பாடுகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. போலி தமிழ் தேசியம் பேசி தமிழ் தேசியத்தையும் மக்களையும் ஏமாற்றி வரும் போலி தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக செயல்படும் கட்சியே எமது கட்சி. எமது எதிரியை தீர்மானித்து விட்டுத்தான் களத்தில் இறங்கியிருக்கின்றோம். இதற்கான அதிகாரபூர்வ அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் என தெரிவித்தார். இதனால் மட்டக்களப்பை மையமாக கொண்டு உருவாகும் இக்கட்சி வட மற்றும் கிழக்கு மாகாணங்களின் அரசியல் தளத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பது ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan யூடியூப் தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.